எல்லா மதங்களிலும், எல்லா நாட்டிலையும், எல்லா உயிரினங்களிலும் காமனாக பயன்படுத்தப்படுற ஒரு பொருள் எதுன்னு தெரியுமா? எஸ், அது நீர் தான். எல்லா மதத்துலேயும் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு இப்படி பல்வேறு இடங்களில் நீரை வந்து பயன்படுத்துகிறாங்க. இங்கே நான் கண்காணிப்பாளர் விளைவுன்னு ஒன்று பேசிகிட்டே இருக்கோம். நீர் ஒரு உணவு, அது மாதிரி நீர் மற்றும் நாம் உண்ணும் உணவில் இந்த கண்காணிப்பாளர் விளைவு, அப்சர்வேஷன் எஃபெக்ட் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு ரோண்டா பிரைன் மேடம் எழுதின இந்த கொட்டேஷன்ஸை தான் நான் உங்களுக்கு ரீட் பண்ணி காமிக்க போகிறேங்க. ரியல் இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய பழங்கால பழக்க வழக்கத்தை இன்றைக்கி இருக்கிற குவாண்டம் ஃபிசிக்ஸ் ரிசர்ச்சில் ப்ரூஃப் பண்ணன்னு தான் சொல்கிறாங்க. அது என்னன்னு உங்களுக்கு நான் படித்து காமிக்கட்டுமா? பண்டைய காலங்களில் தங்கள் உணவையும் நீரையும் நன்றி உணர்வின் மூலம் ஆசீர்வதிக்கும் பொழுது அது தாங்கள் ஆசீர்வதிக்கும் அனைத்தையும் சுத்தப்படுத்துகிறது என்று மக்கள் நம்பினர். சமீப காலங்களில் குவாண்டம் இயற்பியல் கண்டறிந்துள்ள கோட்பாடுகள் மற்றும் கண்டுபிடிப்புகளை நீங்கள் பார்த்தால் பண்டைய மக்களின் நம்பிக்கை சரியானது என்றுதான் நினைக்க தோன்றும். எடுத்துக்காட்டாக கண்காணிப்பாளர் விளைவு, அப்சர்வேஷன் எஃபெக்ட் என்ற கோட்பாட்டை கூறலாம். எந்த ஒரு பொருள் கண்காணிக்கப்படுகிறதோ அந்த கண்காணிப்பு நடவடிக்கை அந்த பொருளின் மீது மேற்கொள்ளும் மாற்றங்களை இக்கோட்பாடு குறிக்கிறது. நீங்கள் உண்ணுகின்ற மற்றும் பருகுகின்ற அனைத்தும் உங்கள் உடலை நலமாக வைத்திருப்பதற்கு உதவும் வகையில் உங்கள் உணவு மற்றும் பானங்களின் மீது குவிக்கப்படும் நன்றி உணர்வு அவற்றின் ஆற்றல் அமைப்பை மாற்றி அவற்றை சுத்தப்படுத்துகின்றது என்பதை உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாங்க. ஒரே உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபுட் எடுங்க. அதை கண்ணால் ஐம்புலன்களால் ஃபஸ்ட்டு அதை உள்வாங்கணும். கண்ணால் பார்க்கணும், அதோடைய ஸ்மெல் இது பண்ணணும், வாயில் போட்டு ருசித்து சாப்பிட்டு பாருங்கள். அது எவ்வளோ டேஸ்ட்டாக உங்களுக்கு எவ்வளோ பெரிய மன நிறைவை, எவ்வளோ சந்தோஷத்தை தருதுன்னு. ஸோ நாம் சாப்பாடு சாப்பிடும்போது அதன் மேலே கவனத்தை குவிச்சு நன்றியோடு சாப்பிட்டால் உணவே மருந்தாகும். எஸ், இணைவோம், புதியதோர் உலகம் படைப்போம்.